நிச்சயமாக. திருக்குறள் என்பது உலகப் புகழ்பெற்ற தமிழ் நூல். இதை திருவள்ளுவர் என்பவர் இயற்றினார். இதில் மொத்தம் பதிமூன்று முப்பது குறள்கள் உள்ளன. அவை பதிமூன்று மூன்று அதிகாரங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு குறளும் இரண்டு அடிகளாக அமைந்துள்ள சிறிய கவிதை வடிவம். திருக்குறள் மூன்று பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஒன்று, அறத்துப்பால், நற்பண்புகள் மற்றும் ஒழுக்கம், முப்பத்தெட்டு அதிகாரங்கள். இரண்டு, பொருட்பால், அரசியல், பொருளாதாரம், சமூக வாழ்வு, எழுபது அதிகாரங்கள். மூன்று, காமத்துப்பால், காதல் மற்றும் குடும்ப வாழ்வு, இருபத்தைந்து அதிகாரங்கள். இதோ சில புகழ்பெற்ற குறள்கள். குறள் ஒன்று, கடவுள் வாழ்த்து. அகருணை நீங்காதான் நல்வழி நீங்கலான். அறம் செய்யும் ஆற்றல் உடைத்து. பொருள், கடவுளை மனதில் வைத்திருப்பவன் அறத்தைச் செய்யும் ஆற்றல் உடையவன். குறள் முன்னூற்று தொன்னூற்றொன்று, அன்பு. அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தாழ் ஆர்வலர். பண்பிற்கே பண்பாய்த்துறும். பொருள், அன்பு என்ற பிணைப்பை தடுக்கக்கூடிய கதவுகள் எதுவும் இல்லை, அது உயர்ந்த பண்பாகும்.